முருகா ஓ முருகா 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 ஓ முருகா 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 ஓ முருகா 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 முருகா. வானோ புனல் பாரோ கனல் மாருதமோ, ஞானோ தயவோ நவில் நான் மறையோ, யானோ மனமோ என ஆண்ட இடம் தானோ? பொருளாவது சண்முகனே. நீ வனமா, நீ நெருப்பா, நீ கடலா, ஆறு முகங்களின் அதிபதியே, நீ என்னுள் நிலைக்கின்றாய். முருகா ஓம் முருகா.
வணக்கம். இன்னைக்கு நாம அருணகிரிநாதரோட கந்தர் அனுபூதிக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம். இது வந்து வெறும் பாடல் விளக்கம் இல்ல, இது ஒரு தீவிரமான தத்துவ விசாரணை மாதிரி. குறிப்பா அந்த மூணாவது பாட்டுல அருணகிரிநாதர் கேக்குற அந்த அடுக்கடுக்கான கேள்விகள், அப்புறம் அவர் கடைசியா வர ஒரு முடிவு, அடே அப்பா, அது திகைப்பூட்டும். அவர் வந்து தன்னோட அனுபவத்தோட உச்சத்துல நின்னு இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படை எதுன்னு ஒரு பெரிய தேடலே நடத்துறார். அதோட ஆழத்தை நாம சேர்ந்து கொஞ்சம் உணர முயற்சி பண்ணுவோம். நம்ம நோக்கம் என்னன்னா வெறும் அர்த்தம் சொல்றதில்ல, அந்த கேள்விகளோட தீவிரம், அது வழியா அவர் கண்டுபிடிக்கிற உண்மையோட ஆழம், அதான் உங்களுக்கு கடத்தணும்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த மூணாவது பாட்டோட தாக்கத்தை புரிஞ்சுக்க அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு பார்க்கணும். இது ஒரு வரிசையா நடக்குது பாருங்க. முதல் பாட்டுல அவர் என்ன கேக்குறார்? பாடும் பணியே பணியாய் அருள்வாய் அப்படின்னு ஒரு
முருகா பணியாய் அருள்வாய்.
வரம் கேக்குறார். அது ஒரு பக்தனோட நிலை, இறை சேவையில இருக்கணுங்கிற ஒரு ஆர்வம். ஆனா அது ஆரம்பம்தான்.
அந்த முதல் பாட்டு ஒரு அர்ப்பணிப்பு உணர்வு, இறைவனை பாடுறதை தவிர வேற எதுவும் வேணான்னு. ஆனா அதுக்கப்புறம் அவர் ரொம்ப தூரம் போறாரு இல்லையா? குறிப்பா அந்த ரெண்டாவது பாட்டுல வர்ற என்னை இழந்த நலம், அது ரொம்ப முக்கியமான கட்டம்னு நினைக்கிறேன்.
ஆமா, அந்த ரெண்டாவது பாட்டு ஒரு பெரிய தாவல். உல்லாச நிராகுல யோக எத சல்லாப வினோதனம் நீ அலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபுபதியே இப்படி சொல்றாரு. இதுல பாருங்க, எல்லாம் அற, அதாவது உலகப்பற்று, நல்லது கெட்டது எல்லாத்தையும் விட்டுட்டு என்னை இழந்த நலம், அந்த நான்னு சொல்ற அகந்தை இருக்குல்ல, அது சுத்தமா இல்லாம போனதால கிடைச்ச ஒரு மேன்மையான நிலை. அந்த அனுபவத்தை தனக்கு உணர்த்த சொல்லி கேக்குறார். இது சும்மா அகந்த அடங்குறதில்ல, அது முழுசா கரைஞ்சு போன நிலை.
என்னை இழந்த நலம், இந்த வார்த்தையே ரொம்ப ஆழமா இருக்கு. தன்னை இழக்கிறது எப்படி ஒரு நலமா, ஒரு நல்ல விஷயமா இருக்க முடியும்? நாம பொதுவா நம்மள காப்பாத்திக்கு தானே பார்ப்போம். இங்கே அதை இழந்த நிலையை ஒரு வரமாவே கேக்குறாரு. அந்த நிலைக்கு போன பிறகுதான் இந்த மூணாவது பாட்டு வருதுங்கிறது முக்கியம்.
ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த நான்கிற புள்ளி கரைஞ்சதுக்கு அப்புறம்தான் எந்த ஒரு சார்பும் இல்லாம உண்மைய உள்ளத உள்ளபடி பாக்குற தெளிவு வரும். அகந்த இருக்கிற வரைக்கும் நம்ம பார்வைக்கு ஒரு கலர் இருக்கும், ஒரு பக்கம் சாய்வோம். அதை தாண்டின பிறகு ஒரு குழந்தை மாதிரி திறந்த மனசோட, ஆனா ஒரு ஞானியோட தீவிரத்தோட அவர் பிரபஞ்சத்தை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. அந்த நிலையில இருந்து தான் மூணாவது பாட்டு வருது.
சரி, அந்த நிலைய மனசுல வச்சுக்கிட்டு இப்போ மூணாவது பாட்டுக்குள்ள போவோம். இங்க தான் அவர் தன்னோட விசாரணையை ஆரம்பிக்கிறாரு. ஒரே கேள்வி மழைதான் பாருங்க. வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோ தயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாது சண்முகனே. ஒன்னுன்னா பார்க்கலாம். முதல்ல அவர் எதை தொடுறாரு?
முதல்ல அவர் தொடருது பிரபஞ்சத்தோட அடிப்படைன்னு நாம நினைக்கிற பஞ்சபூதங்களை. வான் ஆகாயம், புனல் தண்ணி, பார் நிலம், கனல் நெருப்பு, மாருதம் காத்து. இதெல்லாம் தான் இந்த உலகத்தை உண்டாக்குன மூலப்பொருட்களா? இதெல்லாம் தான் அந்த மெய்ப்பொருளா அப்படின்னு கேக்குறாரு. இது வந்து வெளியே இருக்கிற உலகத்தை பத்தின முதல் கேள்வி. நாம பாக்குற உணர்ற உலகம் இதுதான் அடிப்படையா?
ஆமா, அந்த காலத்து தத்துவங்கள்ல பஞ்சபூதங்களுக்கு பெரிய இடம் உண்டு. உலகத்தோட மூலக்காரணம்னு அதை பார்த்தாங்க. ஆனா அருணகிரிநாதர் அதோட நிக்கல. புற உலகத்திலேருந்து அக உலகுக்கு போறாருல்ல.
ஆமா ஆமா. அடுத்ததா அவர் கேக்குறது ஞானோதயம், அதாவது அறிவோட உச்சம், ஞானம் பிறக்கிறது. இந்த மெய்யுணர்வு தான் அந்த மூலப்பொருளா? வெளியே இருக்கிற பொருள்கள் இல்லனா ஒருவேளை உள்ளுக்குள்ள தோன்ற இந்த ஞானம் தான் அதுவா? இல்லனா நவில் நான் மெரையோ, காலம் காலமா சொல்லிட்டு வர கடவுள் உண்மைகளை சொல்றதா நம்புற நாலு வேதங்கள் அதுதான் மூலப்பொருளா? அந்த புனித நூல்கள்ல இருக்கிற தத்துவம் தான் உண்மையா?
இது சுவாரஸ்யமா இருக்கு. பொதுவா நம்ம ஞானத்தையும் வேதத்தையும் ரொம்ப பெருசா பேசுவோம். நிறைய பேர் அதான் கடைசியான உண்மைன்னு கூட நினைப்பாங்க. ஆனா அருணகிரிநாதர் அதையும் கேள்வி கேட்கிறாரு. இது அதுவா அப்படின்னு கேட்கிறாரு. இது ஒரு எப்படி சொல்றது, ஒரு தீவிரமான சிந்தனையாளரோட பார்வை.
மிக தீவிரமான பார்வை. வேதங்களையே கேள்வி கேட்கறது சாதாரண விஷயம் இல்ல, அதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஆனா அவர் அதையும் தாண்டி போறார். அடுத்து கேக்குறது யானோ, இந்த நான்கிற உணர்வு, இந்த தனிப்பட்ட நான் இருக்கேங்கிற உணர்வு, இதுதான் மூலப்பொருளா? நான் இருக்கேங்கிற இந்த உணர்வு தான் எல்லாத்துக்கும் அடிப்படையா?
இது அத்வைத மாதிரியான தத்துவங்கள்ல ரொம்ப ஆழமா பேசுற கேள்வி.
ஆமா, நான் யார்ங்கிற கேள்விதானே நிறைய ஆன்மீக பயணங்களோட ஆரம்பமா இருக்கு. அவர் அதையும் ஒரு சாத்தியமா சொல்லி அதையும் தாண்டி போறார். அடுத்தது மனமோ.
ஆமா, மனமோ. இந்த நான்னு உணர்றதும் உலகத்தை தெரிஞ்சுக்கிறதும் யோசிக்கிறதும் உணர்ச்சி வசப்படுறதும் எல்லாமே இந்த மனசுதானே. அப்போ இந்த மனசுதான் அந்த மூல சக்தியா? இதுதான் எல்லாத்தையும் இயக்குதா? பொருள், அறிவு, வேதம், நான் இதெல்லாம் இல்லைன்னா ஒருவேளை இதையெல்லாம் அறிஞ்சுக்கிற மனசுதான் மூலப்பொருளோ அப்படின்னு யோசிக்கிறாரு.
கடைசியா அவர் கேக்குறது இன்னும் நுட்பமா இருக்கு. என்னை ஆண்ட இடம்தானோ? இது எதை சொல்றாரு?
இதுதான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது பாட்டுல என்னை இழந்த நலம் அப்படிங்கிற ஒரு நிலைய அடைஞ்சதா பார்த்தோம் இல்லையா? அந்த அனுபவம், அந்த இறைவனோட ஒன்னான மாதிரி உணர்ந்த நிலை, அந்த தெய்வீக அனுபவம் நடந்த அந்த இடம் அல்லது அந்த நிலை, அதுதான் மூலப்பொருளா அப்படின்னு கேக்குறார். இதுதான் உச்சகட்ட கேள்வி.
அடேங்கப்பா! அதாவது வெளியுலகம், அறிவு, வேதம், சுயம், மனசு எல்லாத்தையும் தாண்டி தனக்கு கிடைச்ச அந்த உயர்ந்த ஆன்மீக அனுபவத்தையே அவர் கேள்வி கேட்கிறாரு. ஒருவேளை இந்த அனுபவம் தான் உண்மையோ அப்படின்னு கூட சந்தேகப்படுறாரு. இது ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, இதுதான் அருணகிரிநாதரோட விசாரணையோட ஸ்பெஷாலிட்டி. இது உபநிடதங்கள்ல சொல்ற நேதி நேதி, இது இல்ல இது இல்ல முறைய ஞாபகப்படுத்துது. அவர் ஒன்னொன்னா எடுத்து இதுவா மூலப்பொருள்னு கேட்டு அது இல்லைன்னு உணர்ந்து அடுத்ததுக்கு போறாரு. பஞ்சபூதங்கள் வெளியுலகம், ஞானமும் வேதமும் அறிவு சாஸ்திரம், நான்கிறது சுய உணர்வு, மனம்ங்கிறது அறியிற கருவி, என யாண்ட இடம்ங்கிறது உள்ளக்குள்ள நடந்த அனுபவம். இத்தனை தளங்கள்ல தேடுறாரு. எதையும் அவர் ஃபைனல்னு ஏத்துக்க தயாரா இல்ல. அந்த ஆன்மீக அனுபவத்தை கூட அவர் அலசி பாக்குறாரு.
இவ்ளோ தீவிரமான அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு அப்புறம் அவர் ஒரு முடிவுக்கு வராரு. அந்த முடிவு என்ன?
இத்தனை கேள்வியும் கேட்டதுக்கு அப்புறம் பிரவர் இது எதுவுமே அந்த மூலப்பொருள் இல்லைங்கிற தெளிவுக்கு வந்துடுறார். வான், நீர், நிலம், நெருப்பு, காத்து இல்ல, ஞானம் இல்ல, வேதங்கள் இல்ல, நான்கிற உணர்வும் இல்ல, மனசும் இல்ல. ஏன் தன்னை ஆட்கொண்ட அந்த உயர்ந்த அனுபவ நிலை கூட மூலப்பொருள் இல்ல. இதெல்லாம் அந்த மூலப்பொருளோட வெளிப்பாடா இருக்கலாம், ஆனா மூலப்பொருள் கிடையாது. அப்போ எதுதான் அந்த மூலப்பொருள் அப்படிங்கிற கேள்விக்கு ஒரே வரியில பதில் சொல்றாரு, பொருளாவது சண்முகனே.
பொருளாவது சண்முகனே. எவ்ளோ அழுத்தமான ஆணித்தரமான முடிவு. இத்தனை கேள்விகளுக்கும் அப்புறம் வர்ற இந்த ஒரு வரி ஒரு பெரிய கண்டுபிடிப்பு மாதிரி இருக்கு. அப்போ அவர் மத்த எல்லாத்தையும் ஒதுக்கிடுறாரா? பஞ்சபூதம், ஞானம், வேதம், மனசு, அனுபவம் எல்லாம் பொய்யா?
இல்லல, அவரு நிராகரிக்கல. அது ரொம்ப முக்கியமான வித்தியாசம். அவர் அது எல்லாம் மூலப்பொருள் இல்லைன்னு சொல்றாரு. அதெல்லாம் இருக்கு, அது உண்மைதான். ஆனா அதுங்களா தன்னால இருக்கிற பொருள் இல்ல, அதுங்க வேற ஒண்ணு சார்ந்து இருக்குது. அது எல்லாமே அந்த ஒரே ஒரு மூலப்பொருளான சண்முகன் கிட்ட இருந்து வந்தது அல்லது அதனால இயக்கப்படுறது.
ஷண்முகன்னு சொல்ற அந்த பரம்பொருள் தான் இது எல்லாமா தெரியுது. ஆனா அது இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அவர் அதெல்லாம் இருக்குன்னு மறுக்கல, அதோட இடத்த சரியா காட்டுறாரு. அதுங்க மூலம் இல்ல, மூலத்தோட வெளிப்பாடு.
இது ஒரு முக்கியமான நுட்பம். அதையெல்லாம் மறுக்காம அதுக்கெல்லாம் மூளை எதுன்னு சுட்டி காட்டுறாரு. இந்த பொருள்ங்கிற வார்த்தை இங்க எதை குறிக்குது? சண்முகன் ஒரு கடவுளை மட்டுமா, இல்ல வேற ஆழமான அர்த்தம் இருக்கா?
பொருள் அப்படிங்கிற வார்த்தை இங்க சப்ஸ்டன்ஸ் இல்லனா ரியாலிட்டி இல்லனா எசன்ஸ், அதாவது எது உண்மையான இருப்பு, எது எல்லாத்துக்கும் ஆதாரம் அப்படிங்கிற ஆழமான அர்த்தத்துல வருது. ஷண்முகன்கிறது அருணகிரிநாதரோட சொந்த அனுபவத்துல முருகனை குறிச்சாலும் தத்துவமா பார்த்தா அது குணங்களையெல்லாம் தாண்டுன எல்லாத்துக்கும் மூலமான பரம்பொருளை குறிக்கிறதாவும் எடுத்துக்கலாம். அது உருவமா தத்துவமாங்கிறது அவங்கவங்க பார்வை அனுபவத்தை பொறுத்தது. ஆனா அருணகிரிநாதரோட உள்ளுணர்வுல அந்த ஒரே பொருள் ஷண்முகனா தெரிஞ்சிருக்கு. இது லாஜிக்கலா வர்ற முடிவுங்கிறத விட ஒரு நேரடி உணர்வு, ரியலைசேஷன்.
அப்போ இந்த மூணு பாட்டையும் சேர்த்து பார்க்கும்போது அருணகிரிநாதரோட ஆன்மீக பயணம் ரொம்ப தெளிவா தெரியுது. முதல்ல பணி செய்ய கேக்குறாரு, அப்புறம் தன்னையே இழக்கிறாரு, அந்த நிலையில நின்னு தீவிரமா விசாரிக்கிறாரு, கடைசியா மூலப்பொருளை உணர்றாரு. இது ஒரு முழுமையான தேடலோட சித்திரம் மாதிரி இருக்கு. இதோட முக்கியத்துவம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது நமக்கெல்லாம் எப்படி பொருந்தும்?
இதோட முக்கியத்துவம் பல லேயர்ல இருக்கு. முதல்ல உண்மையான ஆன்மீக தேடல்ங்கிறது சும்மா நம்பிக்கைய மட்டும் வச்சு பண்றதில்ல, அதுல தீவிரமான விசாரணையும் இருக்குன்னு பாட்டுது. ரெண்டாவதா அந்த விசாரணைக்கு முன்னாடி என்னை இழந்த நலம்ங்கிற அகந்தை இல்லாத நிலை முக்கியம்னு புரிய வைக்குது. அகந்தை இருக்கிற வரைக்கும் நம்மால சார்பில்லாம உண்மையை தெரிஞ்சுக்க முடியாது.
உண்மைதான். நம்ம விருப்ப வெறுப்பு, முன்முடிவு எல்லாமே அகந்தையோட வெளிப்பாடுதான். அதை தாண்டும் போதுதான் தெளிவான பார்வை கிடைக்குது. அருணகிரிநாதர் செஞ்ச மாதிரி நாமும் நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தையும் நம்ம அறிவையும் நம்பிக்கைகளையும் ஏன் நம்ம அனுபவங்களை கூட கேள்வி கேட்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்?
அது ஒரு பவர்ஃபுல்லான பயிற்சி. பொதுவா நாம அனுபவங்களை கடைசி உண்மையா நினைச்சிடுறோம். எனக்கு இப்படி தோணுச்சு, அதனால இதுதான் உண்மைன்னு முடிவு பண்ணிடுறோம். ஆனா அருணகிரிநாதர் என்னை ஆண்ட இடம்தானோ அப்படின்னு அந்த அனுபவத்தையே கேள்வி கேட்டாரு. இது நமக்கு ஒரு பாடம். நம்ம சொந்த அனுபவங்கள், நம்பிக்கைகள், நாம இதுதான் உண்மைன்னு கெட்டியா புடிச்சுக்கிட்டு இருக்கிற விஷயங்கள், இதையெல்லாம் நம்ம தைரியமா கேள்வி கேட்டா ஒரு புது புரிதலுக்கு, ஒரு ஆழமான தெளிவுக்கு அது கண்டிப்பா கூட்டிட்டு போகும். நாம எதை மூலப்பொருள்னு நினைச்சிட்டு இருக்கோம்? பணம், புகழ், சொந்த பந்தம், அறிவு, இல்ல ஏதோ ஒரு கொள்கை. அதெல்லாம் முக்கியம்தான். ஆனா அதுங்க மூலப்பொருளா?
இந்த கேள்வி கேட்கிற முறை, அதாவது சார்பில்லாம தீவிரமா விசாரிக்கிற முறை, ஆன்மீக தேடலுக்கு மட்டும் இல்லாம நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் கூட யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? ஒரு பிரச்சனையை பார்க்கும்போதோ ஒரு முடிவெடுக்கும் போதோ நாம எதை அடிப்படையா வைக்கிறோம், நம்ம அனுமானங்கள் என்னென்னு இதே மாதிரி கேள்வி கேட்டா நல்ல முடிவுகள் எடுக்க உதவும் தோணுது.
நிச்சயமா இது ஒரு விதமான கிரிட்டிக்கல் திங்கிங் தான், விமர்சன பார்வை. ஆனா இது வெறும் அறிவால பண்ற பயிற்சி மட்டும் இல்ல. அருணகிரிநாதர் செஞ்ச மாதிரி ஒரு விதமான உள் தூய்மையோட என்னை இழந்த நலம் இந்த கேள்விகளை கேட்கும்போது அது வெறும் லாஜிக்க தாண்டி ஒரு உள்ளுணர்வு ரீதியான பதிலுக்கு கூட்டிட்டு போகும். அவர் கண்டுபிடிச்ச சண்முகன்கிற பதில் அவருக்குள்ள நடந்த ஒரு ஆழமான உணர்தல்.
அருமை. அப்படியானா அருணகிரிநாதரோட இந்த மூணாவது பாட்டு சும்மா கடவுளை புகழ்ற பாட்டுங்கிறத தாண்டி ஒரு தத்துவ விசாரணைக்கான வழிகாட்டியாவும் நம்மள நாமே பரிசோதனை செஞ்சுக்கிற ஒரு தூண்டுகோலாவும் இருக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா அருணகிரிநாதரோட இந்த பயணம் ஒரு வட்ட மாதிரி முடியுது. இறைவனை பாடுற பணிய கேக்குறதுல பாடும் பணி ஆரம்பிச்சு தன்னையே முழுசா இழந்து அகந்தை இல்லாத நிலைய என்ன இழந்த நலம் அடைறாரு. அந்த தூய நிலையில நின்னு பிரபஞ்சத்தோட அடிப்படை பத்தி வெளி உலகத்திலேருந்து உள் அனுபவம் வரைக்கும் வானோ புனல் பார் எனை ஆண்ட இடம்தானோ தீவிரமா கேள்வி கேட்டு கடைசியா இது எல்லாத்துக்கும் மூலமான ஆதாரமான உண்மையான பொருள் சண்முகனே அப்படிங்கிற ஆழமான உள்ளுணர்வுல பொருளாவது சண்முகனே நிக்கிறாரு. இது நம்பிக்கையிலேருந்து விசாரணைக்கும் விசாரணையிலேருந்து உணர்தலுக்கும் போற ஒரு அற்புதமான பயணம்.
அருணகிரிநாதர் பொருளாவது ஷண்முகனேன்னு கண்டுபிடிச்சாரு. ஆனா அது சுலபமா வரல. அவர் இந்த உலகத்தையும் ஞானத்தையும் வேதங்களையும் தன்னையும் மனசையும் ஏன் தனக்கு கிடைச்ச அந்த உயர்ந்த அனுபவத்தை கூட கடுமையா கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த உணர்தல் வந்துச்சு. இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்க வாழ்க்கையில நீங்க எதை மூலப்பொருள்னு நினைக்கிறீங்க? உங்க நம்பிக்கைகள், உங்க அனுபவங்கள், உங்க நான்கிற உணர்வு, இதையெல்லாம் அருணகிரிநாதரோட தீவிரத்தோட நீங்க கேள்வி கேட்டா அந்த விசாரணை உங்களை எங்க கூட்டிட்டு போகும்? இது கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா?
முருகா என் முருகா, நீயே எனக்கு துணை. முருகா என் முருகா, நீயே எனக்கு துணை.